Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
கேரள மாநிலத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளில் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து யானைகள் பலியானதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் உள்ள மாநில யானைகள் காப்பகங்களில் யானைகள் குறித்த ஆய்வு நடைபெற்றது. அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த ஆய்வின்படி இளவயதுடைய யானைகள், குறிப்பாக பத்து வயதுக்கு உட்பட்டவை, இறப்புக்கான அதிக ஆபத்தை எதிர்கொள்கிறது. புதிதாக பிறக்கும் நூறு யானைகளில் சுமார் நாற்பது யானைகள் பத்து வயதை தாண்ட பல்வேறு இன்னல்களை கடந்து வர வேண்டியுள்ளது. யானைக்குட்டிகள் இறப்பு அதிகரிப்பிற்கு எலிஃபென்ட் என்டோதெலியா டிராபிக் ஹெர்ப்ஸ் மூலம் ஏற்படும் நோய் காரணமாக கூறப்படுகிறது. இந்த வைரஸ் யானைகளுடன் இணைந்து வாழ்கிறது. வனத்துறையினர் சமீபத்தில் இலங்கையில் நடத்திய ஆய்வில் யானைகளுடன் இந்த வைரஸ் இணைந்திருப்பது தெரிய வந்துள்ளது. ஆசிய யானைகள் உயிர் வாழ்வதற்கு இந்த நோய் தொற்று பெரும் அச்சுறுத்தலாக மாறுவதை தடுக்க இயற்கையான வாழ்விடங்களை மீட்டெடுப்பது முக்கியமானது ஆகும். மேலும் யானை கூட்டங்கள் ஆங்காங்கே இருப்பதை சரிபார்க்க வேண்டியதன் அவசியத்தை யானைகளின் கணக்கெடுப்பு ஆய்வறிக்கை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. உணவு பற்றாக்குறை, போதுமான அளவு தீவனம் கிடைக்காதது, காலநிலை மாற்றம், யானை வழித்தட மாற்றம் ஆகியவையும் யானைகளின் இறப்புக்கு காரணமாகின்றன என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளில் எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து யானைகள் பலியானதாக கூறப்பட்டுள்ள இந்த அறிக்கை யானைகளின் இறப்புகளை குறைப்பதற்கு ஒரு முறையான அணுகுமுறையை உருவாக்கி நாட்டில் உள்ள யானைகளை பாதுகாக்க பரிந்துரைத்துள்ளது.